இன்று நாம் பார்க்க போகிற கதை வந்து மேட்டுக்குடி. மேட்டுக்குடி கதையில் என்ன கர்மா அப்படிங்கிறது நம்ம பார்த்தோன்னே சொல்ல முடியும். இதில் வந்து குரு கர்மா இருக்குது. என்ன வந்து கதையில் வர வில்லன் என்ன பண்ணுறாருன்னா, அன்வான்டாக தனக்கு பிடிச்ச மாதிரிலாம் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு தனக்கு பிடிக்காதவங்களை அழிக்கிறது, எல்லாத்துக்கும் வந்து குறி சொல்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ குரு கர்மா இருக்குன்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். படம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, அந்த ரிசர்ச் பண்ணுவாங்க இல்லைங்களா, மண்ணை தோண்டி அது போன்று ஒரு ஒரு நம்ம ஏர்த் லேயருக்கு கீழே என்ன ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலும் சரி. அப்புறம் வந்து கதையில் ஹீரோயினோட தாய் வழி தாத்தாவாக வந்து ஜெமினி கணேசன் வருவார். ஸோ இது போன்ற ஆக்டிவிட்டீஸில் கேத்துக்கு கர்மா இல்லைனாலும் கேத்துவோட ஒரு ஒரு இன்டர்வென்ஷன்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. அதாவது பறவை, ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, ஜெட்டுன்னு ஸ்கையில் போகிறதெல்லாம் ராகு, கீழே தோண்டி தோண்டி அகழ்வாராய்ச்சி, ஆயில் ரிலேட்டட் எல்லாம் Ketu. And one more thing, heroine பேரும் வந்து இந்து, சந்திரன் கர்மா. அண்ட் ஹீரோ பேர் ராஜசேகர். ராஜா அப்படின்னாலே சூரியன் கர்மா. ஸோ அவர் வந்து காணாம போயிடுறாரு, கிடைக்கிறாருன்ற மாதிரி பேரண்ட்ஸ் பற்றி அவர் பேரண்ட்ஸ் வந்து அப்பாவை பற்றி தெரியாது அவ்வளோவா, அது வந்து சுவாரஸ்யம் இருக்குது. அண்ட் ஹீரோயினுக்கும் வந்து அம்மாவை விட்டுட்டு இல்லைன்னா வந்து அவங்க நிறைய விஷயம் இழந்துட்டு தான் பேரண்ட்ஸ் குறித்து இழந்துட்டு தாத்தாவோட வளர்ந்துட்டுருக்காங்க. இந்துன்ற பேரும் வந்து சந்திரன் கர்மா இண்டிகேஷன். அதுக்கப்புறம் வந்து திருட்டு தொழில் பண்ணுற மாதிரி தான் இவர் வரார். யார்? நம்ம கார்த்திக். ஸோ திருட்டு அது மாதிரி ஏதாவது விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, ரிசர்ச்சு, அப்புறம் வந்து எப்படி வந்து பாதுகாக்கிறாரு அந்த வீட்டில் அந்த ஸ்வேர்டை எப்படி பாதுகாக்கிறாரு. ஸோ ஸ்வேர்டு அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபைட்டு முதல்ல வந்து மார்ஸ் கர்மா வந்தாலும் பிரதானமாக தான் ராகு கர்மா இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு பிளான்டாக வரல, ஒரு திருட மாதிரி வந்து இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகுறார். ஸோ மேட்டுக்குடி படம் வந்து ரொம்ப ஜாலியாக, ஈஸியாக, அழகாக எடுத்திருக்காங்க. பாருங்கள். நன்றி, வணக்கம்.